கமலா வீட்டுக்கு வந்ததே இங்கே கோபிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. உங்கள் அம்மா எதுக்காக இப்போ இங்கே வந்திருக்காங்கன்னு சொல்லி இங்கே ராதிகா கிட்ட கேட்குறாங்க. ராதிகா கிட்ட எதுக்காக பிரச்சனையும் பண்ண, நான் ஏதாவது உங்களை கேட்குறேன்னா கோபி, நீங்கள் எதுக்காக உங்கள் அம்மாவை பார்க்க போறீங்க, உங்கள் பசங்களை எதுக்கு பார்க்க போறீங்க, அப்படிலாம் பார்க்கக்கூடாது, நீங்கள் இங்கே தான் இருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு நான் ஏதாவது கண்டிஷன் போடுறேன்னா, எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்காக அவங்க என் அம்மா இல்லைன்னு ஆகிடுமா அப்படின்னு சொல்லி கேட்கணும். அதுக்கு சொல்லவில்லை ராதிகா, இருந்தாலும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா அவங்க எதுக்காக வந்திருக்காங்க, எப்போ போவாங்கன்னு சொல்லி இங்கே கோபி கேட்க, அதுக்கு ராதிகாவும் அவங்களுக்கு மூட்டு வலி எப்போ சரியாகுதோ அப்போதான் அவங்களும் வீட்டை விட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா போக, அங்கே வேணும்னே நடிக்கிறாங்க. அவங்க மூட்டு வலின்னு பொய் சொல்லிட்டு தான் இங்கே வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்திருக்காங்க. இதே தெரியாத ராதிகாவும் தான் அம்மா சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்னு நினச்சிட்டு இருந்துட்டு இருக்காங்க. இது போக எங்கள் கோபிக்கு வந்துட்டு கொஞ்சம் கூட இங்கே கமலா வந்ததை பிடிக்கவே இல்லை. வந்ததும் வராததுமா கமலா வந்துட்டு இங்கே வேணும்னே பிரச்சனை பண்ணணும், அதுவும் இல்லாமல் மாப்பிள்ளையை வந்துட்டு கொல்லி வைக்கக்கூடாதுன்னு சொன்னால அவளெல்லாம் மனுஷியே கிடையாது அப்படின்னு நினச்சவங்க. அதுவும் இல்லாமல் ஊரில் இல்லவங்கெல்லாம் வந்த உடனே இங்கே கமலா கிட்ட அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் சொல்லி உடனே இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, கமலா வந்து நேராக இங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. போகிறவங்க அப்போ தான் அங்கே ஆட்டோலேருந்து வந்து இறங்குற இங்கே இனியாவையும் அங்கே ஈஸ்வரியையும் பார்த்துட்டு இதுதான் சரியான நேரம் அப்படின்னு நினச்ச கமலா நேராக போய் இங்கே ஈஸ்வரியை வந்துட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. நீ எல்லாம் என்ன பொம்பளை, இந்த ஊரில் தானே இருக்கிற, இங்கே என்ன வழக்க வழக்கம் என்ன ஏதுன்னு உனக்கு தெரியாதா? நான்லாம் என் புருஷன் செத்து ஒரு வருஷத்துக்கு வீட்டை விட்டு கிளம்பல தெரியுமா, பொட்டு கூட வைக்கல, எங்கேயுமே வெளியில நான் தலை காட்ட கூட இல்லை. ஆனால் நீ இன்னும் ஒரு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளே இங்கே வீட்டை விட்டு வெளியில கிளம்பி போக ஆரம்பிச்சுட்ட, ஹாயா ஊர் சுத்த ஆரம்பிச்சுட்டேன். இப்படிலாம் இருந்தீங்கன்னா உன் புருஷனோட ஆத்மா எப்படி சாந்தி அடையும்? அதெல்லாம் சாந்தி அடையவே அடையாதுன்ற மாதிரி இங்கே வந்து வேகமாகவே கண்டிக்கிற மாதிரி திட்டி விட்டுறாங்க. இதனால ஈஸ்வரி ரொம்ப கோவமா வீட்டுக்குள்ள வந்து தான் நெத்தியில இருக்க பொட்டையெல்லாம் எடுத்து வீசிட்டு, இதுக்கு தான் பாக்கியா நான் பொட்டு வைக்க மாட்டேன்னு சொன்னேன், என் பேச்ச நீ கேட்கவே இல்லைல்ல, இப்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா இங்கிருந்து கிளம்பி உள்ள போயிடுறாங்க. அப்பதான் இங்க இனியா வந்துட்டு இந்த மாதிரி நடந்த விஷயத்த சொன்னதுமே பாக்கியாவுக்கு பயங்கரமான ஒரு கோவம் வருது. இதுக்கப்புறம் இதை கேட்டுட்டு தாங்க முடியாத பாக்கியா நேரா இங்க ராதிகாவை பார்த்து திட்டுறதுக்காக அந்த வீட்டுக்கு போறாங்க. அங்க வந்து கமலாவை பேசலான்னு போனா அங்க கமலா வீட்டுல இல்ல. ராதிகாவை பார்த்து நல்லாவே திட்டி விடுறாங்க. உங்க அம்மா எதுக்காக தேவையில்லாம என் அத்தை கிட்ட வந்து பிரச்சனை பண்றாங்க, பேசாம அவங்கள வாயை மூடிட்டு இருக்க சொல்லுங்க. இன்னொரு தடவை என் அத்தையை பத்தியோ என் குடும்பத்துல இருக்கவங்களை பத்தியோ ஏதாவது பேசினாங்கன்னா அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா திட்டிட்டு போக, இங்க அம்மா என்னத்தை பண்ணி வச்சதுன்னு தெரியலேன்னு நினைச்சிட்டு இங்க ராதிகாவும் இருந்துகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு கமலாவும் வெளியில போனவங்க திரும்பி வந்ததுமே, அம்மா நீ எங்க போயிட்டு வர அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இங்கே தாண்டி பக்கத்துல மூட்டு வலின்னு சொன்னல, அதுக்கு தான் மருந்து வாங்க போனேன் அப்படின்னு சொல்றாங்க. மூட்டு வலியா உனக்கு? மூட்டு வலிக்குன்னு போனா அதுக்கான வேலையை மட்டும்தான் பார்க்கணும், அதை விட்டுட்டு தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வீடு வரைக்கும் இழுத்து விட்டுட்டு இருக்க, இதுக்காக தான் நீ ஊர்ல இருந்து கிளம்பி வந்தியா? அவர் இதுக்காக தான் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டே இருக்காரு. நான் தான் பாவம் என்னுடைய அம்மான்னு உனக்காக பறிஞ்சு அவர்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தா நீ பண்றதெல்லாம் தேவையில்லாத வேலையா இருக்குமா அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு என்கிட்ட இவ்வளவு கோவப்படுறேன் அப்படின்னு அவங்க அம்மா கமலாவும் கேட்க, நீ என்ன பண்ணல, இப்ப நீ அத்தையை பார்த்து என்ன பேசிட்டு வந்த அப்படின்னு கேக்குறாங்க. ஓ அதுக்குள்ள உனக்கு விஷயம் வீடு வரைக்கும் வந்துடுச்சான்னு சொல்லும்போது, அந்த பாக்கியா தான் உன்னால நான் பாக்கியா முன்னாடி ஒவ்வொரு தடவையும் அசிங்கப்பட்டு நின்றுட்டே இருக்கேன். இப்படிதான் ஏற்கனவே என்ன நடந்துச்சுன்றதை கூட சரியா சொல்லாம எல்லாத்துக்கும் இங்க அத்தை தான் காரணம்னு அவங்க மேல பழி போட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல வரைக்கும் உள்ள கொண்டு உள்ள வச்ச, இப்போ என்னடானா திரும்பவும் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துகிட்டே இருக்க, ஏன் உன் வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மாவே இருக்க மாட்டியாமா? எங்க ராதிகா வந்து கமலாவை பார்த்து திட்டுறாங்க. கமலாவும் அதுக்காக அமைதியாகவும் எல்லாம் இல்லை, நான் ஒன்றும் இல்லாததெல்லாம் சொல்லலையே, இருக்கிறதானே சொன்னேன், அக்கம் பக்கத்தில் பேசிக்கிறத சொன்னேன். என்ன இருந்தாலும் நமக்கு சொந்தக்காரவங்களா போயிட்டாங்களே, அவங்கள பற்றி மற்றவங்க பேசிக்கிட்டா நமக்கு கேட்குற நமக்கு கஷ்டமா இருக்குமா இல்லையா? அதனால தாண்டி சொன்னேன், இதில் என்னடி தப்பு இருக்கு? அதுக்காக அந்த பாக்கியா வீடு வரைக்கும் வந்து உன்னை திட்டிட்டு போவாளா? இருக்கு அவளுக்கு இன்னைக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா கிளம்பும்போது, அம்மா கொஞ்சம் அமைதியா இருக்கியா, தேவையில்லாம பிரச்சனையை பெருசுப்படுத்திட்டு போயிட்டே இருக்க, ஏற்கனவே உன்னால வந்த பிரச்சனையே போதும், இதுக்கப்புறமும் நீ இந்த வீட்டில் இருந்து பிரச்சனையை கொண்டு வந்துட்டே இருக்காத அப்படின்னு சொல்றாங்க. இப்போ என்னடி பண்ணிட்ட நீ இவ்வளோ கோவப்படுற? சரி சரி, இந்த விஷயத்தை பற்றி இனிமேல் பேச வேணாம், நானும் இதுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் இருக்க எந்த ஆளுகிட்டையும் நான் பேச்சு வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு இங்கே வந்து நம்ம கமலாவும் சொல்ல, இதுதாம்மா உனக்கு கடைசி, இதுக்கப்புறம் அந்த வீட்டு ஆளுங்க கிட்ட ஏதாவது நீ பேச்சு வச்சுக்கிட்டேன்னா அப்புறம் அம்மானு கூட பார்க்க மாட்டேன், அப்புறம் நான் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராதிகா ரொம்ப கோவமாக உள்ளே போய்ட்றாங்க. அதுக்கு பிறகு எங்கள் கமலாவும் எதுக்காக இவ இப்படி கோவப்படுறான், என்னமோ நம்ம இல்லாததையா சொல்லிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு எங்கள் அமைதியாகவே உட்காந்துருக்காங்க. அப்போ தான் எங்கள் கோபியும் வீட்டுக்குள்ளே வரவங்க எங்கள் அவங்க அம்மா உட்காந்துருக்கதை பார்த்துட்டு இருக்க, அவங்க வந்ததுமே என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே கால் வலிக்கிற மாதிரி ஓவராக ஆக்டிங் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு எங்கள் கோபிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. உள்ளே போகிறவங்க, என்ன ராதிகா உங்கள் அம்மாவுக்கு மூட்டு வலி இன்னமுமா சரியாகலை அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்க நேற்று தானே எங்கள் வீட்டுக்கே வந்தாங்க, அதுக்குள்ளே எப்படி சரியாகும்னு சொல்லி எங்கள் ராதிகாவும் சொல்ல, இல்லை ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்த மாதிரியே தெரியலையே, அதான் கேட்குறேன், போனாங்களா இல்லையா, இல்லைன்னா கூட சொல்லி எனக்கு தெரிஞ்ச டாக்டரை நான் அப்பாயின்மெண்ட் பண்ணுறேன், அவங்க கிட்டே போய் பார்த்தா உடனே சரியாயிடும்னு சொல்லும்போது, எதுக்காக கோபி எங்கள் அம்மாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுல இவ்வளோ ஒரு ஆர்வமாக இருக்கீங்கன்னு சொல்லி எங்கள் ராதிகா கேட்க, அதுக்கில்ல ராதிகா, உங்கள் அம்மாலாம் முன்ன மாதிரி கிடையாது, இப்போ இங்கே வந்தாலே ஏதாவது ஒரு பிரச்சனையை கையோடு கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்ல எங்கள் ராதிகா மனசுலேயே நினச்சிருக்காங்க, அம்மா பண்ண இன்னும் இந்த ஒரு விஷயம் தெரியவே இல்லை, தெரிஞ்சா அவர் எவ்வளோ கோவப்படுவார், அதுவும் அவருடைய அம்மாவை திட்டிருக்காங்க பேசியிருக்காங்கன்னு தெரிஞ்சா அவர் என்கிட்ட எவ்வளோ கோவப்படுவார்னு நினச்சி ராதிகா அமைதியாகவே இருந்துட்டு இருக்க, என்ன ராதிகா என்ன யோசனையா இருக்குன்னு சொல்லி கோபியும் கேட்குறாங்க. அதுக்கு எங்கள் ராதிகாவும் ஒன்றும் இல்லை கோபி, சீக்கிரமாகவே அம்மாவும் வீட்டை விட்டு போயிடுவாங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் ராதிகாவும் கிளம்பி வெளியில போயிடுறாங்க. அதுக்கு பிறகு அங்கே வீட்டில் இருக்க பாக்கியா என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம பாக்கியா போயிட்டு அங்கே அத்தைகிட்ட தனியாக உட்காந்துருக்கா ஃபீல் பண்ணிட்டு இருக்கவங்க கிட்ட போய் ஈஸ்வர் கிட்ட பேசுகிறாங்க. அத்தை அவங்க ஏதோ சொல்லிட்டு போகிறாங்க, அதுக்காக நீங்கள் இப்படி வீட்டிலேயே முடங்கி கிடக்கணுன்ற அவசியம் இல்லைன்னு சொல்லும்போது, இருக்கட்டும் நான் பாக்கியா, இதுக்கப்புறம் நான் யார் பேச்சையும் கேட்குற மாதிரி இல்லை, நானும் ஊரில் இருந்தேனா தானே, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் எப்படி இருப்பாங்க, இதுக்கெல்லாம் என்ன பண்ணணுன்றதை தெரிஞ்சு தானே நான் இருந்தேன். அப்படி இருக்கும்போது இங்கே வந்ததுக்கு பிறகு நம்ம பழக்க வழக்கங்களை மாற்றிக்கணும்னு நினச்சது ரொம்ப பெரிய தவறு தான். புருஷன் இறந்ததுக்கு பிறகு பொட்டு வைக்கக்கூடாது, வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாதுன்னு இங்கே 1000 ரூல்ஸ் இருக்குது, அதெல்லாம் நம்ம கடைப்பிடிச்சு தானே ஆகணும்னு சொல்லும்போது, அந்த ரூல்ஸ் எல்லாம் யாரு போட்டது, அப்படி போட்டவங்க வேணா அப்படி இருந்துட்டு போகட்டுமே, நம்ம எதுக்காக அப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் பாக்கியாவும் கேட்குறாங்க. அதெல்லாம் சரிப்பட்டு வராது, இப்போ பாத்தியா எங்கள் ராதிகாவோட அம்மா மூஞ்சுக்கு நேராக இப்போ என்கிட்டே வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரியாமலா இருக்கும், நான் போனதுக்கு பிறகு என் முதுகுக்கு பின்னாடி பேசாமலா இருந்திருப்பாங்கன்னு சொல்லி இங்கே நம்ம ஈஸ்வரியும் ரொம்பவே புலம்ப ஆரம்பிக்க, இதையெல்லாம் பார்த்த பாக்கியாவுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக அத்தை வந்து அந்த நினைவுகள்லேருந்து மீண்டு வந்துகிட்டு இருந்தாங்க.
அப்பப்போ வெளியில போறதுனால அவங்களே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே எங்கள் அத்தையோட மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கிட்டாங்களே நினச்சி இங்கே நம்ம பாக்கியாவும் ரொம்பவே கவலைப்படுறாங்க. அதுக்கு பிறகுதான் எங்கள் செல்வியும் வீட்டு வேலைக்காக எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு வராங்க. இந்த விஷயம் எல்லாமே செல்விக்கு தெரியும். அடுத்த நாள் எப்பொழுதும் போல் வீட்டு வேலைக்காக வீட்டுக்குள்ளே வர்றதுக்காக செல்வி வந்து வெளியில் நின்றுட்டு இருக்க நேரத்தில் அப்போ அங்கே வர கோபி வந்து செல்வியை பார்த்துட்டு வராங்க. என்ன சார் என்ன விஷயம்னு சொல்லி இங்கே கேட்க, ஒன்றும் இல்லை செல்வி, அம்மா இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி இங்கே செல்விக்கிட்ட விசாரிக்கிறாங்க. இல்லை காலையிலேருந்து இனியாவுடைய ஃபோனுக்கும் ட்ரை பண்ணேன், இனியா ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லை. ஆமாம் இனியா எங்கன்னு சொல்லும்போது இனியாவுக்கு ஏதோ முக்கியமான இன்னைக்கு ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே செழியன் தம்பி கொண்டு விடுறதுக்காக வெளியில் போயிட்டாரு. நானும் இப்போ தான் வரேன், கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு போயிட்டு இப்போ தான் சார் வரேன்னு சொல்கிறாங்க. அம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தானே இருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்க எப்படி சார் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு, அம்மாவுக்கு எதுவும் உடம்புல எதுவும் சரியில்லையான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு மனசு தான் சரியில்லைன்னு சொல்லும்போது, ஆமாம் அப்பாவோட இறப்புலேருந்து இன்னமும் அவங்க வெளியில மீண்டு வரலையே அப்படின்னு எங்கள் கோபி சொல்ல, அதுக்கு எங்கள் செல்வியும் அப்படியே அவங்க மீண்டு வரணும்னு நினச்சாலும் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கவங்களால அவங்களால எப்படி சார் வெளியில அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில மீண்டு வர முடியும், அது எப்படி நடக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லும்போது என்ன சொல்ற நீ அப்படின்னு எங்கள் கோபி கேட்க, அதுக்கு செல்வி சொல்கிறாங்க, உங்கள் வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்திருக்காங்களே, அதான் அந்த ராதிகா மேடத்தோட அம்மா, அவங்க பண்ண பிரச்சனையால தான் இப்போ அம்மா மனசு உடைஞ்சு போய் வீட்டை விட்டு வெளியிலேயே போக முடியாம இருக்காங்க. அப்பப்போ இனியாவை கொண்டு போய் காலேஜில் விட்டுட்டும் அழைச்சிட்டு வந்துட்டு இருந்தவங்களை இப்படி வீட்டிலேயே உட்கார வச்சுட்டாங்க அந்த அம்மா. அந்த அம்மாவுக்கு வேற வேலையே இல்லையா, இங்கே வந்தாலே இங்கே இந்த அம்மா கூட பிரச்சனை பண்றதுக்காக தான் வராங்களா, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, ஏற்கனவே எங்க அம்மாவை கொண்டு ஜெயில வச்சதை பார்த்தாதுன்னு திரும்ப திரும்ப எங்க அம்மா முன்னாடி வந்து பிரச்சனையை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, பாவம் இதனால அவங்க எவ்வளவு மனசு உடைஞ்சு போயிட்டாங்க தெரியுமான்னு சொல்லும்போது, என்ன விஷயம் நீ எனக்கு என்ன சொல்றேன்னே தெரியல, எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்னு எங்க கோபி கேட்கும் பொழுது, என்ன சார் ஒரே வீட்டில் இருக்கீங்க இன்னமுமா விஷயம் தெரியாம இருக்கவங்களுக்குன்னு சொல்றாங்க, என்னன்னு சொல்லு செல்வி அப்படின்னு எங்க கோபி கேட்க, அப்போ செல்வி சொல்றாங்க, நேற்று வந்ததும் வராதுமா இங்க எங்க அம்மாவை பார்த்து என்னென்ன கேள்வி கேட்டாங்க தெரியுமான்னு சொல்லி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே கோபி கிட்ட அப்படியே சொல்றாங்க. இதை கேட்ட கோபி ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. என்ன நடந்துச்சுன்னு எனக்கு இது வரைக்குமே விஷயம் தெரியல, ராதிகா கூட இந்த விஷயத்தை என்கிட்ட இந்த மறைச்சிட்டாளே அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுற எங்க கோபியை பார்த்துட்டு எங்க செல்வி சொல்றாங்க, இங்க பாருங்க சார், அவங்கள தேவையில்லாம எங்க குடும்ப விஷயத்துல தலையிட வேண்டாம்னு சொல்லுங்க. பாவம் அக்கா இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த அம்மாவை இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில கொண்டு வரத்துக்கு பாடுபட்டுட்டு இருக்கு. அங்க ஹோட்டல்ல சரியா வேலையும் பார்க்க முடியாம வீட்டுல எங்க அம்மாவை கவனிச்சுக்கணுமேனு அங்கேயும் இங்கேயும் ஓடி ஆடிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட நீங்க இப்படி உங்க அம்மாவை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிற பாக்கியாவுக்காக நீங்கள் எதுவுமே செய்யலைனாலும் பரவாயில்ல, ஆனால் அதுக்காக உங்கள் அம்மாவோட மனசை கஷ்டப்படுத்தாமல் இருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் செல்வி உள்ளே போக இங்கே அசிங்கப்பட்ட கோபி நேராக கோவமாக வீட்டுக்கு போகிறாங்க. கோபியை நேராக கோவமாக வரதை பார்த்ததுமே எங்கள் ராதிகாவை வந்து தெரிஞ்சு போயிடுது. ஏன்னா வாக்கிங் போனவ இவருக்கு எப்படியோ உண்மை தெரிஞ்சிருக்கும் அப்படின்றத கண்டுபிடிச்சிடுறாங்க. உள்ளே வர கோபி, எங்கே உங்கள் அம்மா கூப்பிடு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அத்தை அத்தைன்னு சொல்லி ரொம்ப வேகமாக கடுமையாக கத்தும்போது உள்ளே இருந்து இங்கே வேகமாக வராங்க கமலா. என்ன மாப்பிள்ளை என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறப்போ, எங்கள் அம்மாவை பார்த்து நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி இங்கே ரொம்ப கோவப்படுறாங்க கோபி. அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு தயங்கி நின்றுகிட்டு இருக்கும் பொழுது உடனே கோபி கேட்குறாங்க, இதே வார்த்தையை உங்களை பார்த்து நானோ இல்லை எங்கள் அம்மாவோ கேட்டிருந்தா நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்திருப்பீங்களா?
எங்கள் அம்மா இப்படி அமைதியாக இருக்காங்கன்னா அதுக்கு அவங்க உங்ககிட்ட அடங்கி போகிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அவங்க இப்போ எங்கள் அப்பாவை இழந்த கவலையிலேருந்து இன்னும் மீண்டு வர முடியாமல் அந்த துக்கத்தில் இருக்காங்க. அவங்களுடைய துக்கத்தை போக்கணும்னு தான் எங்கள் பாக்கியா ஏதேதோ முயற்சி பண்ணி எங்கள் அம்மாவை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் கொண்டு வந்துட்டு இருக்கா. எங்கள் அம்மா என் கூட பேசலைனாலும் அவங்களுக்கு என் மேலே பாசம் இல்லாமல் ஆயிடாது, எனக்கும் அவங்க மேலே பாசமே இல்லைன்றது ஆயிடாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. எங்கள் அம்மா கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? முதல்ல உங்களுக்கும் எனக்குமே இருக்கிற எந்த உறவுமே இல்லாமல் போயிடுச்சு நான் நினச்சிட்டு இருக்கப்போ என்னுடைய அம்மா கிட்ட உங்களுக்கு என்ன அப்படி உறவு வேண்டி கிடக்குன்னு சொல்லி எங்க பயங்கரமா கோபி சத்தம் போட்டு இதை பார்த்துட்டு இருந்த ராதிகா, இப்போ எதுக்கு கோபி, எதுக்காக இவ்வளோ சத்தம் போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீயே என்கிட்ட உண்மையை மறைச்சிட்டல, உங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கியா? அப்போ உங்க அம்மாவை ஊர்லேருந்து வர வச்சதுக்கு இதுதான் காரணமான்னு சொல்லும்போது, என்ன கோபி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க தவறு பண்ணா கூட அதை தட்டி கேட்குறேன்னா எங்க அம்மா தவறு பண்ணா நான் தட்டி கேட்டிருக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கு மூட்டு வலின்னு சொன்னதுனால தான் நானே வீட்டுக்கு வர வச்சேன். அதை விட்டுட்டு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லி எங்க ராதிகாவும் கோவப்பட உடனே கோபி சொல்றாங்க, இந்த நிமிஷமே இப்பவே வீட்டை விட்டு வெளியில போங்கன்னு சொல்லும்போது, என்ன மாப்பிள்ள நீங்க அந்த குடும்பத்துக்காக என்னைய வீட்டை விட்டு வெளியில போக சொல்றீங்களேன்னு சொல்லும்போது, அந்த குடும்பமா இருந்தாலும் அந்த குடும்பத்துல இருக்கிறது என்னுடைய அம்மா, என்னுடைய அம்மா கிட்ட நீங்க இப்படி நடந்துகிட்டது எனக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இதுவே இந்த இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா இந்நேரம் நான் பேசிக்கிட்டு இருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு எங்க ராதிகாவை பார்த்து முறைக்க எங்க ராதிகா சொல்றாங்க, அம்மா உங்ககிட்ட ஒரு தடவை சொன்னா நீ புரிஞ்சுக்க மாட்டியா? தேவையில்லாம பிரச்சனையை எதுக்குமா வளர்த்துட்டு இருக்க, பேசாம நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்றாங்க. இல்லடி நான் கால் வலின்னு சொல்லி தானே நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, கால் வலிக்குதுன்னு சொல்லி வந்தே தவிர இன்னமும் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டா கூட வரமாட்டேன். நீ வந்து இருக்கிறதே எனக்கு பிரச்சனை பண்ணுறதுக்காக தான் இருக்குமோன்ற சந்தேகம் எனக்கு கொஞ்ச நாள் இருந்துகிட்டே இருக்கு. தயவு செஞ்சு நீ கிளம்பி போயிடு அப்படின்னு எங்கள் தன்னுடைய அம்மாவை பார்த்து திட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ராதிகாவே பையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து இங்கே வந்து வெளியிலே அனுப்பி விடுறாங்க. நீ போமா, நான் எப்போ வர சொல்கிறேனோ அப்போ வந்தால் போதும். இப்போதைக்கு நீங்கள் வந்து இருந்து பிரச்சனையெல்லாம் பண்ணிட்டு இருக்க வேணாம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் என் பக்கமாக மாறிட்டு இருக்காரு. நீ வந்ததும் வராதமா மொத்தமாக முழுசாவே அவர் அந்த பக்கமாக மாற்றிடுவா போல, கொஞ்சம் அமைதியாக இருக்கியான்னு சொல்லி இங்கே தன்னுடைய அம்மாவை வந்து திட்டி விட்டு நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு அந்த இடத்துல இருந்து கிளம்பி அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கு பிறகு எங்கள் கோபி வந்து அங்கே வெளியில் வந்து நின்று பார்க்கும் பொழுது தான் அங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு பழனிசாமி அவங்க அம்மாவை வந்துட்டு பேக்கோட வந்து இறங்குறத கவனிக்கிறாங்க. இவங்க எதுக்காக இங்கே வந்திருக்காங்கன்னு தெரியலேன்னு உடனே ஃபோன் எடுத்துட்டு வெளியில ஓடி போறாங்க. என்னாச்சு கோபின்னு சொல்லி இங்கே பதட்டத்தோட ஓடி வர ராதிகா, ஒன்றும் இல்லை, அந்த வீட்டுக்கு எதுக்காக இந்த லேம்ப் போஸ்ட் வரான், எதுக்கு வரான், ஏன் வரான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த வீட்டுக்கு யாரோ வராங்க, எதுக்கோ வராங்க, இதை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்கன்னு சொல்லி இங்கே ராதிகா ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கு இல்லை, இருந்தாலும் ஒரு வயசு பொண்ணு இருக்கல அப்படின்னு சொல்லும்போது, அவள் ஒன்றும் ரொம்ப சின்ன பொண்ணு கிடையாது, அதே போல் வர வர ஒன்றும் சின்ன பையனும் கிடையாது, சரியா, கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, எல்லாம் பாக்கியா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோபியை உள்ளே கூட்டிகிட்டு போனாலும் கோபிக்கு நினைவு முழுக்க அந்த லேம்ப் போஸ்ட் மேலவே இருக்குது. இந்த லேம்ப் போஸ்ட் அவங்க அம்மாவும் எதுக்காக வந்திருக்காங்கன்னு தெரியலேன்னு ரொம்ப குழப்பத்தோட இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா எங்கள் பாக்கியா தன்னுடைய விஷயத்தங்களையெல்லாம் புலம்பிட்டு இருந்ததுனால இங்கே நம்ம பழனிசாமி கிட்ட பழனிசாமி ஒரு ஆறுதலுக்காக தன்னுடைய அம்மாவை இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான் வராங்க. அவங்களும் இங்கே வந்து பசங்க கூடவும் அங்கே உங்கள் அத்தை கூடவும் இருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, கொஞ்சம் மாறுதலாகவும் கிடைக்கும், ரெண்டு பேரும் பேசிப்பாங்க. வீட்டில் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் தனியாக உட்காந்து பேசிக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாகவும் இருக்கும்ல, அதுக்காக தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்லி இங்கே தன்னுடைய அம்மாவை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு நீ இருமா நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பழனிசாமி கிளம்ப, ரொம்ப நன்றிங்க சார், எனக்காக நீங்கள் எவ்வளோ பெரிய உதவியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, இதில் என்ன மேடம் உதவி இருக்குது, அதை பற்றி நான் எதுவும் நினைக்கல, நீங்கள் இங்கே நல்லா பார்த்துக்கோங்க, நான் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியதில் நீங்கள் நல்லா தான் பார்த்துப்பீங்க, நான் வந்து ஈவினிங் வந்து பார்க்குறேன் அம்மான்னு சொல்லிட்டு இங்கே தன்னோட அம்மா கிட்டேயும் சொல்லிட்டு அதே நேரம் ஈஸ்வரிக்கிட்டையும் சொல்லிட்டு வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க எங்கள் பழனிசாமியும். அதுக்கு பிறகு பழனிசாமியோட அம்மாவும் ஈஸ்வரி பாட்டியும் ஒன்றா ரூமில் போய் உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா பழனிசாமியோட அம்மா ஈஸ்வரியோட மனசை மாற்ற முயற்சியும் பண்ணுறாங்க. கொஞ்சம் அவங்க சிரிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்து எங்கள் பாக்கியாவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. உள்ளே கொஞ்ச நேரம் ரூமில் பேசிக்கிட்டு இருந்தவங்க அதுக்கப்புறம் வெளியில் ஹாலில் வந்து உட்காந்து பேசவும் செய்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்த செழியன் இனியானு எல்லாருமே ஹாப்பியாக எங்கள் செழியன் இனியா கிட்ட ரொம்ப சந்தோஷமாக அந்த வந்திருக்க பாட்டியும் ரொம்ப ஜாலியாக சிரித்து பேச எங்கள் இனியாவுக்குமே அந்த பாட்டியை ரொம்பவே பிடிச்சு போயிடுது. இப்படி இவங்க எல்லாரும் ஒன்றா சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ இங்கே வெளியில வந்து ஆஃபீஸ் போகிறதுக்காக கிளம்பி வந்த கோபி காரை நிறுத்திட்டு அந்த வீட்டு வாசலை முன்னாடி போய் நின்று பார்க்குறாங்க. ஆனால் ஒரே கலகலன்னு சிரிப்பு சத்தமாக கேட்குது. அம்மா சந்தோஷமாக இருந்தால் அதுவே நமக்கு போதும், ஆனால் இந்த லேம்ப் போஸ்ட் வரானே என்ன பண்ணுறதுன்னு தெரியலேன்னு இன்னொரு பக்கம் இங்கே கோபியும் புலம்ப ஆரம்பிச்சுட்டு தான் அந்த மனசு கஷ்டத்தோட கிளம்பி வெளியிலையும் போகிறாங்க. எல்லாம் இந்த ராதிகாவோட அம்மாவை சொல்லணும், வந்ததும் வராதமா பிரச்சனை ஏற்படுத்தி இப்போ இந்த பிரச்சனை எங்கெல்லாம் போய் முடியுது பாரு அப்படின்னு நினச்சிட்டு பயங்கர ஒரு கோபத்தில் இனிமேல் அவங்கள இந்த வீட்டு பக்கமே சேர்க்கக்கூடாதுன்ற ஒரு முடிவோடு தான் கோபி அந்த இடத்த விட்டு கிளம்பி போகிறாங்க. இங்கே வீட்டில் இருக்க ராதிகாவும் வந்து இங்கே இவரோட மனசையும் மொத்தமாக மாற்றிட்டு போயிடுவாங்க போல், எங்கள் அம்மாவை சும்மாவே இருக்க மாட்டாங்க போல், இனிமேல் அம்மா இந்த வீட்டுக்கு வரேன்னு சொன்னால் கூட இந்த வீட்டு பக்கம் விடவே கூடாது, நானும் கால் வலி மூட்டு வலின்னு சொன்னதுனால இறக்கப்பட்டு விட்டேன்ல, இறக்கப்பட்டு விட்டதுக்கு தான் இப்போ அதுக்கான பலனையும் அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த கோபி இப்போ என்கிட்ட திரும்பவும் முன்ன மாதிரி கோவப்பட ஆரம்பிச்சிட்டாரு, இதுக்கெல்லாம் எங்கள் அம்மா தான் காரணம் அப்படின்னு நினச்சி தன்னுடைய அம்மா மேலே பயங்கர கோவத்தில் இருக்காங்க எங்கள் ராதிகாவும்.